ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டம் தரும், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நீங்கள் சிறப்பாக உங்களது வாழ்க்கையை சங்கடம் இல்லாமல் நடத்தி கொள்ள முடியும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம் எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இதனால உங்களுக்கு உங்களது ராசி பலன்களை நேரடியாக பார்த்துக்கலாம். மற்ற ராசி பலன்களை பார்த்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்பதான் உங்களுக்கு முழுமையான பலன்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். எது வரைக்கும் நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கு தினசரி புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் 3ஆம் தேதிங்க, 2023ஆம் வருடங்க, வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி தினம் நண்பர்களே. முருகப்பெருமான் வழிபாடு மிகச்சிறந்த நன்மைகளை தரும். சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் ராசிக்கு 12ஆம் இடத்துல குருவும் 11ஆம் இடத்துல ராகு பகவானும் இருக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கிறது. 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வகையில நீங்க கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல மீட்டிங் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பொழுதுபோக்குகளை அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே ஆனந்தமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம். கலகலப்பாக இருப்பீங்க. நாள் முழுக்க புத்துணர்ச்சியுடன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்க நண்பர்களே. இன்றைய தினம் குழந்தைகள் மீது மட்டும் நீங்க கொஞ்சம் கடுமையாக நடந்துக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு குழந்தைகள் உங்க விருப்பப்படி நடந்து கொள்ள முடியாமல் போகலாம். அதற்காக நீங்க அவங்க கிட்ட ஆத்திரப்பட்டு கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு நல்ல செயல்களை செய்வீங்க. அதன் மூலமாக நல்ல பெருமைகள் பாராட்டுகள் கிடைக்கும். நற்செயல்கள் நிறைந்த ஒரு நாளுங்க. ஆடம்பரமான பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. எந்த விதமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் இப்பொழுது உங்களுக்கு நல்ல முடிவுக்கு வருங்கிறதுனால கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைங்க. பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஆரோக்கியமான சூழல் உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் வியாபாரத்திலும் நல்ல சந்தோஷமான ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்காலம் சார்ந்த முதலீடுகள் நீங்கள் நிறைய செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும்.
இன்றைய தினம் முதலீடுகள் மேம்படுவதற்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு சில ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்களது சக ஊழியர்கள் அல்லது உயர் அதிகாரிகள் மூலமாக கிடைக்கும். எனவே ஆஃபீஸ் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆனந்தமாகவே அமையுங்க. குடும்ப வாழ்க்கையும் உங்களுக்கு இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக அமைய எதிர்காலம் குறித்த அதிகமான யோசனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உதயமாகும். எனவே எதிர்காலம் குறித்து உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் நிறைய இன்றைய தினத்தை வந்து எழுதி வைத்துக்கொண்டு ட்ரை பண்ணலாம். உங்கள் ஃபியூச்சருக்காக நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு மாற்றிக்கங்க. உங்களுக்கு இழுபறியாக ரொம்ப நாளாக வராத பழைய பாக்கிகளை இப்பொழுது உங்களுக்கு வசூல் செய்து கொள்ள முடியுங்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரம் அதன் மூலமாக உயரக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் எல்லா விதமான கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமைகிறதுனால நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடித்து மன நிறைவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்குவீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் கனிவாக நடந்துக்கணும் நண்பர்களே. பேச்சுகளில் கனிவு, இனிமை ஆகியவை கட்டாயமான ஒரு தேவையாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான சூழல் ஏற்படும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைய தினம் நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. ஏன் சொல்றேன்னா, கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்றீங்கன்னா அது மற்றவங்களை காயப்படுத்தும். அதனால அதை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்க நண்பர்களே. மேலும் உங்களையும் கோபப்படக்கூடிய உங்களையுமே அது பாதிக்கும். அதனால இரண்டு பேரை பாதிக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் எதற்காக செய்ய வேண்டும் என்று யோசித்து அதை விட்டு விடுவது நல்லதுங்க. கோபத்தை கண்ட்ரோல் செய்யணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க தியானம், யோகா போன்றவற்றை செய்வது நல்லது நண்பர்களே. நீங்கள் வந்து உங்க சக்தியை வந்து கோபப்பட்டு வீணடிக்க கூடாதுங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து நியாயத்தை கண்டுபிடிக்கக்கூடிய அந்த நடுநிலை தன்மையை இழந்து விடுவீங்க. அதனால கோவப்படாதீங்க. இந்த தினம் நீங்கள் பதட்டம் இல்லாமல் கோவப்படாமல் பொறுமையாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். பிரச்சனைகளை இன்றைய தினம் நீங்கள் நாசுக்காக அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிஸியான ஷெட்யூலுக்கு நடுவுலையும் காதலில் நல்ல இனிமை நீங்கள் பெற முடியும். ஒரு பக்கம் வேலை டென்ஷன் அப்படின்னு இருந்தாலும் இன்னொரு பக்கம் காதல் வாழ்க்கையில நீங்கள் மூழ்கி நீங்கள் உங்களையும் மறக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் பெருகக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அலுவலக பணிகளில் உங்களுடைய வேலைகளை நீங்கள் சிறப்பாக செய்து முடித்ததற்காக இப்பொழுது நல்ல பலன்கள் நீங்கள் கிடைக்கப் பெறுவீங்க. எனவே அந்த மாதிரி நீங்கள் உங்களது வேலைகளின் பலன்களை அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு திடீர் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் நீங்கள் நிறைய மீட்டிங்ல இன்னைக்கு கிடைக்கப் பெறுவீங்க. நிறைய சுபகாரியங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் வந்து அதிகமான ஈடுபாட்டை விளையாட்டில் வைக்கிறதுனால நீங்க பெற்றோர்களான நீங்கள் வந்து உங்க குழந்தைகள் மீது இன்னொரு கண் வைத்திருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளை அவ்வப்போது நீங்கள் சீர்திருத்த பொறுமையாக எடுத்து சொல்லி அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. காயப்படுத்தக்கூடாதுங்க. உங்க குழந்தைகள் காயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு உங்கள் மூலமாக, அதை செய்யாதீங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில நீங்க ரொமான்டிக்கான நல்ல தருணங்கள் கண்டிப்பாக அமைய பெறுவீங்க. ருசியான உணவு மற்றும் ரொமான்டிக்கான நல்ல உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு வாழ்க்கை துணை கூட ஏற்படக்கூடிய தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதை இன்னைக்கு சந்தோஷமாக அனுபவிப்பீங்க. இன்றைய தினம் ஆடம்பரமான பொருள் வாங்குறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறதுனால உங்க செலவுகள் கொஞ்சம் அதிகமாகலாம் நண்பர்களே. அதை கட்டுப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பண வரவுகள் கூடுங்க. புகழ்மிக்கவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பெரிய பெரிய விஐபிகள்லாம் உங்க பேக்ரவுண்ட்ல இருப்பாங்க. அதனால உங்களுக்கு நல்ல வெற்றிகள் உண்டு நண்பர்களே. காரியங்கள் முடிக்க முடியும் ஈஸியாக. நிறைய காரியங்களை மற்றவர்கள் உதவியுடன், அதாவது பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஐபிகள் மூலமாக நீங்கள் முடிக்க முடியும். இன்றைய தினம் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கிறதுனால புதிய புதிய வேலைகளை நீங்கள் பணியில சேர்த்துக்கிட்டு உங்க வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யறதுல கொஞ்சம் ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் உங்களது குடும்பம், நண்பர்கள், உறவினர்கள் என்று நீங்கள் அதிகமாக நிறைய பேரை சந்தித்து கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு பதவி உயர்வுகள் நிறைந்த அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்கள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது ரிஷபராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் கோல்டன் கலருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொன் நிறம் கோல்டன் கலரை பயன்படுத்தினால் அது உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க பேச்சுக்களை கொஞ்சம் கனிவாக நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கோபத்தினால எடுத்தெறிஞ்சு பேசிடக்கூடாதுங்க. இன்றைய தினம் இழுபறியான இருக்கக்கூடிய பண வரவுகள் கைக்கு கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்களை வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்க நிதி நிலைமையை பொறுத்து நீங்கள் கண்டிப்பாக அதை வாங்கலாம். ஆனால் அது தேவையாங்கிறத ஒரு தடவை இரண்டு தடவை யோசிச்சு செயல்படுங்கள். கனிவாக பேசுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏன்னா பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீது உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க நண்பர்களே. குடும்பத்திற்குரிய எதிர்காலத்திற்கான நிறைய திட்டங்களை நீங்கள் வகுப்பதற்கான நிறைய யோசனைகள் உங்களுக்கு உருவாகும். குடும்ப நலனுக்காக நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மேலும் மனதில் புதிய தன்னம்பிக்கை உருவாக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. எனவே தன்னம்பிக்கை பிறக்கும்போது அது உங்களுக்கு மூன்றாவது கையாக செயல்படும் மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்பத்திற்காக இன்றைய தினம் யோசிக்கக்கூடிய ஒரு நாள்ங்க. நீங்கள் இன்றைய தினம் அற்புதமாக ஒரு நல்ல வாழ்க்கையை அமைப்பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக மாறும். எதிர்காலம் சிறக்கும் நண்பர்களே. மிருகசீரிச நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் நல்ல செயல்களை நிறைய செய்யறதுனால உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் மற்றும் பெருமைகள் கிடைக்கும். இன்றைய தினம் அலுவலக பணியில் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ எதிர்பார்த்தபடி உங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு பெருமை மிக்க நல்ல தருணங்கள் நிறைந்த நாள்கள். நிறைய நல்ல நல்ல செயல்பாடுகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான பெருமை மிக்க ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.